உனக்கு இந்த குடும்பத்துக்கு இருந்த உறவு முடிஞ்சு போச்சுடா. கோமதி, கூட இருந்து குழி பறிக்கிற யாரும் இந்த வீட்டுல இருக்க கூடாது.
மச்சான், நீங்க கோவத்துல என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு நான் சொல்ல வர்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க மச்சான். உனக்கு என்ன பத்தி நல்லா தெரியும்ல, நீ ஏன் சொல்லுக்க அவர்கிட்ட.
இத பாரு, இம்புட்டு நல்லா தெரிஞ்சுக்காம தான் இருந்தேன். ஆனா இப்ப நல்லா தெரிஞ்சிருச்சு. வெளியில போங்கிற வார்த்தையை என் வாயால சொல்ல வேண்டாம்னு பாக்குறேன். உள்ள பூச்சி மாதிரி இருந்துட்டு கழுத்த அறுத்துட்டல்ல, நேரம் பார்த்து நெஞ்சில கத்திய இறக்கிட்டல்லடா.
எல்லாரும் கேட்டுக்கங்க, இனிமேலும் இந்த வீட்டுல இருக்க கூடாது. யார் இவனை மாமா சித்தப்பான்னு உறவு முறை கொண்டாடுறதெல்லாம் நிறுத்திக்கணும். இவனை கிளம்ப சொல்றேன்.
இத பாருடா, என் புருஷன் சொன்னது உனக்கு காதுல விழுதா இல்லையா? நன்றி கெட்டவனே, இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்ல இருக்காதடா. கிளம்பு, வெளியே போ. உனக்கு நான் இனிமே என் கையால பச்சை தண்ணிய கூட கொடுக்க மாட்டேன்.
பாண்டியனை அழிச்சு போலாம், பாண்டியன் ஸ்டோர்ஸோட வியாபாரத்தை கெடுத்து போலாம் நீ நினைச்சுக்கிறீங்களா? அந்த நினப்பு இன்னைக்கு கூட குழி தோண்டி போச்சு. இந்த பாண்டியன் எல்லா விஷயத்திலும் நேர்மையானவன்டா. அந்த நேர்மை என்னை காப்பாத்துங்கடா.
ஏண்டா இன்னும் நிக்கிற? போ, அண்ணனுங்களோட சேர்ந்து சந்தோஷமா இரு, போடா.
இதோ வராரு பாருங்க.
சொல்லுங்க சித்தப்பா, அங்க என்ன நடந்துச்சு?
ஆத்தா, அவங்க என்ன நம்பவே இல்லை, என்ன பேசவே விடலையே ஆத்தா. நான் என்னமோ அவங்களுக்கு திட்டம் போட்டு அவங்கள துரோகம் பண்ணிட்டதா என்ன பேசுறாங்க ஆத்தா. என்ன போய் துரோகின்னு சொல்லிட்டாங்க, என்ன வெளியே போட்டு துரத்தி விட்டுட்டாங்க ஆத்தா. ஒரு பிச்சைக்காரனை துரத்துற மாதிரி என்ன துரத்திட்டாங்க.
இப்பவாது உங்க அக்கா குடும்பத்தோட சுயரூபம் உங்களுக்கு தெரிஞ்சுதா இல்லையா? நாளைக்கே சரவண ஒரு கடை தொடங்குறதா சொல்றான்னு வச்சுக்கோங்க. இப்படிதான் உங்க மச்சான் துரத்தி விடுவாரா? அவர் கடைக்கு எதிரிலேயே ஒரு பெரிய கடை வச்சு கொடுத்துட மாட்டாரு. அவர் உங்களை பிள்ளை பிள்ளைன்னு சொன்னதை நீங்க நம்பிட்டீங்களா? புள்ள மாதிரியே நடத்துவாருன்னு நினைச்சிட்டியே. அப்படியெல்லாம் ஒண்ணும் நடத்தவே மாட்டாரு.
அக்கா என்ன புரிஞ்சுக்கவே இல்ல, அக்கா பசங்களும் என்ன புரிஞ்சுக்கவே இல்ல. ஆக மொத்தத்துல யாருமே என்ன புரிஞ்சுக்கவே இல்லன்னு.
அவங்க இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்கடா. உன்னை பார்க்க ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கு, இன்னொரு பக்கம் உனக்கு இதெல்லாம் தேவைதானு தோணும். அந்த குடும்பம் எம்புட்டு மோசம்னு உனக்கு புரிஞ்சது இல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
வழி தப்பி போன ஆட்டுக்குட்டிடா நீ, திருப்பி நீ சரியான வழிக்கே வந்துட்டடா. எங்களுக்கு சந்தோஷமா இருக்குடா. எங்க கூட இருடா, உனக்காக நாங்க இவ்வளவு சொந்த பந்தம் இருக்கோம்டா.
உனக்கு நாங்க இருக்கோம். அந்த குடும்பம் இனிமே உங்ககிட்ட பேசினா என்ன, பேசலாம் என்ன, வியாபாரத்தை கவனி. முதலாளி மாதிரி கெத்தாரு.
நீ நல்லா இருப்ப, நீ நல்லபடியா கடையை நடத்து, எதை பத்தியும் கவலைப்படாத.
அழாதே அத்தை.
உனக்கு ஒரு தம்பி இருந்து அவன் உன் தலையில பாறாங்கல்ல போடும்போது நீ சிரிச்சுக்கிட்டு இருப்பியா? தம்பி இருந்தா படைக்கு அஞ்ச வேண்டான்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க. கடைசியில என் தம்பிக்கே அஞ்ச வேண்டிய நிலைமை ஆயிப்போச்சு.
நம்ம குடும்பத்துக்கு சித்தப்பா எப்பவுமே துரோகம் நினைக்க மாட்டாரு அத்தை. இதுக்கெல்லாம் பின்னாடி கண்டிப்பா உங்க அண்ணனுங்க தான் இருப்பாங்க.
குடும்பமா சேர்ந்து இப்படி கூட்டு சதி பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன பெத்த தாய் இருக்கால, அவளும் உடந்ததா. நல்லவங்க மாதிரி என்கிட்டயும் என் புருஷன்கிட்டயும் பேசி எல்லாத்துக்கும் புள்ளையார் சுழி போட்டதே அவங்க தான். இப்படியுமா இருக்கும் ஒரு குடும்பம்? இப்படி நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டியேடா பாவி.